Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பினால் இதை இரண்டு நிமிடம் கேள், நிச்சயமாக நடக்கும். இது கண்டிப்பான உறுதி என் செல்லமே. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அதை இறைவன் இனி கொடுக்கப் போகிறார் என்ற நம்பிக்கையுடன் இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். இப்போதோ நீ இழந்த ஒன்றிற்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது சாயப்பா என்று என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமில்லை. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு நீ சந்தோஷம் அடைகிறாய். உன் முகத்தில் ஒரு புன் உருவல் சற்று தெரிகிறது. அந்த சிரிப்பு என்றுமே நிலைக்க வேண்டும். ஆம் செல்லமே, நீ மகிழ்ச்சியுடன் இருந்து பார். புன்னகையுடன் உன் முகத்தை மாற்றிப்பார். உன் குடும்பம் எல்லோரும் உன்னை சுற்றி வருவார்கள். உன் பிள்ளைகள் எல்லோரும் உன்னை அப்பா என்று கட்டி தழுவி கொண்டுருவார்கள். உன் உறவினர்கள் எல்லோரும் கூட உன்னை பார்த்தாலும், ஆகா, நல்ல முகம் மகிழ்ச்சியோடு இருக்கிறாரே, இவர் நல்ல ஆனந்தத்தோடு இருக்கிறார், மகிழ்ச்சியோடு இருக்கிறாரே என்று அவர்கள் எல்லோரும் உன்னிடம் கனிவாக பேசுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் நீ மகிழ்ச்சி இல்லாமல் முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு எல்லோரையும் கடினமாக பார்த்தால் எல்லோரும் உன்னை கண்டு அஞ்சி அஞ்சி ஓடி விடுவார்கள். அப்படி வேண்டாம் என் செல்லமே. மகிழ்ச்சியும் புன்னகையும் கூடிய உன் முகம்தான் இந்த உன் மனதிற்கு தெளிவை தரும். ஆகவே உன் வாழ்வை நிறைக்கவே உன் சாயப்பா அவதரித்துள்ளேன் என்று நான் இப்பொழுது சொல்கிறேன். யாருக்கு எது அந்நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்கிறேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்ததை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதேபோல் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் அல்லது நீ இழந்ததை பற்றியும் எப்போதும் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். அப்படி வேண்டாம். அவற்றையெல்லாம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பது உன் சாயப்பாவின் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் தான் அதிகம் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை பொறுமை நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் கடந்த கால கடந்த காலத்தினை எண்ணி எண்ணி நீ ஏங்கி ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. இப்பொழுது நடக்கும் நிகழ்காலமான இன்று, இப்போது இந்த நொடி நீ மகிழ்ச்சியாக இரு.
நாளை உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த நிமிடம் முதல் நீ சந்தோஷமாக மாறிவிடுவாய். உனக்கு மகிழ்ச்சி காலம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் அளித்து கொண்டே இருப்பேன். அள்ளி அள்ளி கொடுப்பேன். உன் மனம் துள்ளும் பார், பொறுத்திருந்து பார். கூடிய விரைவில் அற்புதமும் நிகழ்த்துவேன். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் என் செல்ல பிள்ளைக்கு உண்டு. நீ என் துவாரகமாயின் செல்ல குழந்தை என் செல்லமே. என்னுடைய வாக்கின் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் இன்று முதல் நீ இல்லாததை பற்றியும் நீ இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இராமல் இப்போது உன் கரங்களில் சேர்ந்துள்ள அதீத மகிழ்ச்சியை கடந்து வா. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடு, அனுபவி. அதுதான் உன் வாழ்க்கைக்கு சந்தோஷம். உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் சாயப்பா பார்த்து பார்த்து தான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரியாதா என் பிள்ளை எது தேவை, எந்த நேரத்தில் எது தேவை, அவன் குடும்பத்திற்கு எது தேவை என்று எனக்கு தெரியாதா? அதைத்தான் நான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அதை அறியாமல் புலம்பாதே. நான் சொல்வது என்ன தெரியுமா? இந்த நிமிடம், நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிமிடம், இந்த நொடி உனக்கான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காது. அதை கஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், சந்தோஷம் வந்தாலும் மகிழ கற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷம் வர வந்தவுடன் நீ பழையவனை, அதாவது சந்தோஷம் வந்தவுடன் நீ என்னை மறந்து விடுகின்றார்கள் சில பேர். அதைத்தான் நான் சொல்கிறேன். கவலை வந்தால்தான் சாயப்பா என்று என்னை தேடி வருகிறார்கள். அன்றாடம் சில பேர் என்னிடம் இரவு தூங்குவதற்கு முன், சாயப்பா இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போனது, சில பிரச்சனைகள் வந்தது, எல்லாவற்றையும் நீங்கள் சரி செய்து விட்டீர்கள், உங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் சில பேர் கஷ்டம் வந்தவுடன் அழுது கொண்டே இருப்பார்கள். சில பேர் என்ன செய்கிறார்கள், சந்தோஷத்தில் என்னை மறந்து நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஆனால் அந்த நிம்மதியான தூக்கம் கொஞ்ச நேரத்தில் அவர்களுக்கு கனவாக வந்து பல கஷ்டங்களை தந்து தூக்கமின்றி அவர்கள் தவித்து விடுகிறார்கள். அதற்காகத்தான் சொல்கிறேன், எப்பொழுதும் சந்தோஷத்தை அன்றைய பொழுது, இந்த நொடி உனக்கான பொழுது, அதை அனுபவிக்க கற்றுக்கொள். உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பார்த்து வெற்றி எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஒன்றல்ல இரண்டல்ல, அது பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப்படுவாய். தினமும் ஓம் சாய்ராம் என்று கூறி இந்த நாளை தொடங்கு. ஓம் சாய்ராம் என்று இரவு தூங்கும் முன் சொல்லு. உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். அதேபோல்தான் என் செல்லப்பிள்ளையே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது.
நிச்சயம் நிறைவேற்றத்தான் செய்வேன். சிறிது காலதாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நிச்சயமாக நடக்கும். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத, கூட பா பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். ஏனென்றால் விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல. இதோ உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள். அதற்கான உரிமை உனக்கு உண்டு, என் செல்ல பிள்ளைக்கு உண்டு. தன் பிள்ளை அப்பாவிடம்தான் கேட்கும், தந்தையிடம் தாயிடம்தான் கேட்கும், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று. தன் அம்மாவிடம் முட்டி முட்டி தானே கன்று பசியாரும். அதுபோலவே உன்னுடைய எந்த கோரிக்கையும் உரிமையாக கேள். பசுவின் கன்றை போல நான் உன்னை மடியில் தாங்குகின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்போது உன்னை நான் கவனித்துக் கொள்வேன். ஒன்று தெரியுமா? உன் வீட்டில் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிச்சயமாக இன்றைய பொழுதை நல்ல பொழுதாக்க சந்தோஷமாக கொண்டாடு. ஆம் செல்லமே, உனக்கானது நல்லது நடக்கத்தான் போகிறது. நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகிறது. இதோ மகிழ்வான வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வு ஒன்று கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான். உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிகர நிறையப் போகிறது. உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வில் களை கட்டப் போகிறார்கள். கூடிய விரைவில் சாயப்பா நன்றி சாயப்பா என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைக்கப் போகிறாய். நீண்ட காலங்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கிறேன். ஒளிமயமாக பிரகாசமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. மகிழ்ச்சியில் என்னை மறந்து விடாதே என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன் வீட்டு சந்தோஷத்தில் நானும் பங்கேற்று அந்த சந்தோஷத்தில் நானும் மகிழ்ச்சியோடு அந்த ஆனந்தத்தை கொண்டாட வருகிறேன். ஆம் செல்லமே, இதோ உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.